அவர் தரையில் விழ, சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என தம்மோடு பேசும் குரலொன்றை கேட்டார். அதற்கவர், ஆண்டவரே, நீர் யார் என கேட்டார். ஆண்டவர், நீ துன்புறுத்தும் இயேசு நானே. 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 14இலிருந்து 16. நான் நற்செய்தி அறிவிக்கின்றேன் என்றாலும் அதில் நான் பெருமைப்பட ஒன்றுமில்லை. இதை செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு. இதை நானாக விரும்பி செய்தால் எனக்கு கைமாறு உண்டு. இதை நானாக விரும்பாவிட்டாலும் இது என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பாக உள்ளது. அப்படியானால் எனது கைமாறு என்ன? உங்களுக்கு எச்செலவும் இன்றி நற்செய்தி அறிவிக்கும் பொழுது உள்ள மனநிறைவே அக்கைமாறு. நான் நற்செய்தி அறிவிப்போருக்குரிய உரிமையை கொஞ்சம் கூட பயன்படுத்திக் கொள்ளவில்லை.
1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 15 முதல் 22 வரை. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இறைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. தூய ஆவியாரின் செயல்பாட்டை தடுக்க வேண்டாம், இறை வாக்கினை புறக்கணிக்க வேண்டாம். அனைத்தையும் சீர்தூக்கி பாருங்கள், நல்லதை பற்றி கொள்ளுங்கள், தீமையை எல்லா வகையான தீமையையும் விட்டு விலகுங்கள். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமை என்றும் குடி அடிமை மக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. நீங்கள் யாவரும் கிறிஸ்து இயேசுக்குள் ஒன்றாக இருக்கிறீர்கள்.
1 கொரிந்தியர் 9:22. வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டுவர வலுவற்றவர்களுக்கு வலுவற்றவன் ஆனேன். எப்படியாவது ஒரு சிலரேனும் மீட்கும்படி நான் எல்லோருக்கும் எல்லாம் ஆனேன். 1 கொரிந்தியர் 13:8. இறைவாக்கு உரைக்கும் கொடை ஒழிந்து போம், பரவச பேச்சு பேசும் கொடையும் ஓய்ந்து போம், அறிவும் அழிந்து போம், ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது. ரோமையர் 12:8. கற்றுக் கொடுப்பவர் கற்றுக் கொடுப்பதிலும், ஊக்கமூட்டுவோர் ஊக்கம் தருவதிலும், தமக்குள்ளதை வழங்குவோர் தாராளமாய் கொடுப்பதிலும், தலைமை தாங்குவோர் முழு ஆர்வத்தோடு செயல்படுவதிலும், இரக்க செயல்களில் ஈடுபடுவோர் முகமலர்ச்சியோடு செய்வதிலும் அவற்றை தாம் பெற்ற அருங்கொடைகளை பயன்படுத்த வேண்டும். ரோமையர் 12:10. உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட விலைமதிப்புக்குரியவரென எண்ணுங்கள். பிலிப்பியர் 2:5. கிறிஸ்து இயேசு கொண்டுள்ள மனநிலையே உங்களிலும் இருக்கட்டும்.
அழகாக மனப்பாடம் கூறிய மாணவிகளுக்கு நன்று. அடுத்ததாக மூன்றாம் குழுவின் குழு பாடல். பாடல் பாட மாணவிகள் வரவும்.